Hi friends, welcome back to Cinema Vision. நடிகர் ravi mohan மனைவி ஆர்த்தியா பிரிஞ்சு இப்போ பாடகி கெனிஷா கூட நெருக்கமாக இருந்துட்டு இருக்காங்க. இவங்களோட நெருக்கத்தை குறிப்பிட்டு ஆர்த்தியுமே இப்போ ஒரு அப்பா அப்படிங்கிற வார்த்தைக்கு பொறுப்பு இல்லாத மாதிரி ரவி நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு ஆர்த்தி குற்றச்சாட்டை ரவி மேலே வச்சிருந்தாங்க. பதிலுக்கு ரவி மோகனுமே என்ன ஒரு பொன் மூட்டையிடும் வாத்தா மட்டும்தான் அவங்களோட வீட்டில் என்னை பார்த்தாங்க, மனைவியை மட்டும்தான் நான் விவாகரத்து பண்ணியிருக்கேன், என்னோட பிள்ளைங்களே இல்லை அப்படின்னு பதிலடி கொடுத்து ரவி மோகனும் தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கிடையில ஆர்த்தியோட அம்மாவான தயாரிப்பாளர் சுஜாதா அவங்களும் நான் வாங்கிய கடனுக்கு ஒருபோதும் ரவியை நான் பொறுப்பேற்க விடலை, அவர் சொல்றது எல்லாமே பொய் தான் அப்படின்னு அவங்களும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி மாறி மாறி ஒவ்வொருத்தரோட அறிக்கையை வெளியிட்டிருந்த நிலையில இன்னைக்கு ravi mohan ஆர்த்தியோட வழக்கு நீதிமன்ற விசாரணை நடந்திருக்கு. இந்த விசாரணையிலுமே ஆர்த்தி ravi mohan சொல்றது எல்லாமே பொய் தான், அவர் வீட்டில இருந்து எதுவுமே இல்லாம எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனேன் அப்படின்னு சொல்றாரு. ravi mohan அவருக்கு என்ன வேண்டுமோ அதை எடுத்துக்கிட்டு தான் அவர் சந்தோஷமா அமைதியா போயிருக்காரு. அதாவது இப்ப என்னை விட்டு பிரிய காரணமே வந்து மூணாவது நபரான கெனிஷா தான் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க ஆர்த்தி. இந்த நிலையில இப்ப பாடகி கெனிஷா அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு போஸ்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரிய சத்தங்களுக்கு மத்தியில் அமைதியான நம்பிக்கை காத்துக்கிட்டு இருக்கு, காயங்களை பாடங்களாக நான் ஏற்றுக்கிறேன், என்னோட சோகத்தின் நடுவில் நாளை விடியல் புதிய துவக்கத்தை நோக்கி பயணிக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட மனம் பாடிட்டு இருக்கு அப்படின்னு கெனிஷா பதிவிட்டிருக்க இந்த போஸ்ட் மறுபடியும் ஆர்த்திக்கு பதிலடி கொடுக்கிற விதமாக அமைஞ்சிருக்கு. கெனிஷா பதிவிட்டிருக்க இந்த போஸ்ட் இப்போ வைரலாயிட்டு வருது. இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள்ல இருந்து பலருமே இது என்ன மாதிரியான விடியல் பயணம் அப்படின்னு ரசிகர்கள் கெனிஷா கிட்ட கேள்விகளை எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.